ஆனா இப்போ வந்து உங்க வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்க, எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு? வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆமாம், நம்ம வேட்பாளராக இருக்கிறோமோ இல்லையோ, நம்ம தமிழ் தேசிய பாதையில் பயணிச்ச நாள்லேருந்து வேலை செஞ்சுருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறில் நான் அந்த வேட்பாளராக திருவள்ளூர் தொகுதியில் போட்டிட்டேன். இப்போ மறுபடியும் போட்டியிட ரொம்ப மகிழ்ச்சி. அதான் நான் மக்களுக்கு சொல்கிறது அதான், ரெண்டாயிரத்தி பதினாறில் போட்டியிடும் போது என் என் கூட இருந்தவங்க, என் நண்பர்கள், திமுக அதிமுக காரங்களாம் சொன்னது என்னென்னா, நீங்கள் என்னதான் மக்களுக்காக பேசினாலும் ஐநூறு ஆயிரத்துக்கு கடைசியாக ஓட்டு போடுற ஒரு கூட்டம் தான், ரொம்ப கேவலப்பற்றிலாம் பே பேசினாங்க. அப்போ வந்து நம்ம அதெல்லாம் எதிர்த்து தான் பேசணும். அதெல்லாம் இல்லை, மக்கள் வந்து மாற்றத்தை விரும்புகிறாங்க. இன்னொன்று, வாழறதுக்கே தகுதி இல்லாத ஒரு சூழலை வந்து இந்த அரசியல் கட்சிகள் உருவாக்கிடுச்சு. இதை மக்கள் வந்து மக்களுக்கு வந்து நம்ம உணர்த்துவோம், மக்களும் உணர்ந்திருக்காங்கன்னு நம்ம பேசணும். அதுக்கப்புறம் மக்கள் நம்மளை ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு அவமான சின்னமாக மாற்றிட்டாங்க. ஏன்னா நம்ம யாரை எதிர்த்து பேசணுமோ அவன் சொன்னது உண்மையாகி போச்சு. யார் வந்து ஐநூறு ஆயிரத்துக்கு இந்த மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு சொன்னாங்களோ அது உண்மையாக போச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மறுபடியும் நான் போ போட்டிடுறேன். அதே மக்கள்கிட்ட நான் அதே விஷயத்தை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். அதே சிக்கல்கள், அதே கஷ்டங்கள் இன்னும் அதிகமாச்சே தவிர இந்த ஆட்சி காலத்தில் வந்து குறையல. அப்போ நீங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் நீங்கள் துன்பப்படும் போது, கஷ்டப்படும் போது வந்து ஆட்சியாளர்களை குறை சொல்கிறதும், அதுக்காக போராடுறதும், மறுபடியும் அவங்களுக்கே வாக்கு செலுத்திட்டு மறுபடியும் நீங்கள் வந்து அவங்களை குறை சொல்கிறதும் வந்து ஒரு சரியான இதுவே கிடையாது. ஒன்று, நீங்கள் வந்து முடிவு எடுக்கணும், ஒரு தலைவனை சரியான தலைவனை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு அப்படின்னு அப்படிங்கிற முடிவை நீங்கள் எடுக்கணும். இல்லைன்னா குறைய சொல்லக்கூடாது, நம்ம அடிமை தான், அடிமையாக தான் நம்ம வாழணும், அந்த இடத்துக்கு போயிடணும். ரெண்டுத்துக்கும் நடுவில் நின்றுட்டு இவங்க வந்து கொள்ளடிக்க போகிறாங்க, இதுக்கு தான் ஆட்சிக்கு வராங்க, இதுக்கு தான் உங்களுக்கு காசு தராங்க. ஒரு தேர்தலுக்கு தேர்தல் ஆணையம் சொன்ன காசை விட பல கோடிகள் இவங்க செ செலவு பண்ணுறாங்க. அவ்வளோ பணத்தையும் செலவு பண்ணிட்டு என்ன நமக்கு வந்து நல்லது செய்ய போகிறாங்களா அப்படிங்கிற எண்ணம் மக்களுக்கு வரணும். ஆனால் இப்போது இளைஞர்கள் மத்தியில் அது வந்து பெரிய விழிப்புணர்வை பெற்றிருக்குதுங்கிறத நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நாம் தமிழர் கட்சியை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியாக இந்த மக்கள் ஒருத்தர் ரூபா காசு வாங்காமல் இந்த கட்சி அங்கீகரித்தது மூலமாக நமக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஒரு நம்பிக்கை பிறக்குது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் இன்னும் வீரியமாக ரெண்டாயிரத்தி பதினாறில் நான் போட்டியிட்ட போது வேலை செஞ்சதை விட நூறு மடங்கு வீரியமாக இந்த இருபத்தாறில் நாங்கள் வேலை செய்வோம். மக்கள்கிட்ட போய் மக்களோட பிரச்சனைக்கு கூட நிற்போம், மக்களுக்கு எல்லாத்தையும் உணர்த்துவோம். எது சரியான அரசியல் அப்படிங்கிறத வந்து இப்போ இருக்கிற புதிய தலைமுறை இளைஞர்களுக்கு கற்பித்து அதன் மூலமாக இந்த தேர்தலில் கட்டாயம் வெற்றி பெறுவோம்.
இப்போ வந்து முக்கியமான ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து திமுகவை விமர்சனம் செய்யணும், திமுகவை தோற்கடிக்கணும்னு தான் வந்தாங்க. ஆனா இப்போ அவங்க பாதை மாதிரி அவங்க தவெகவை தான் அதிகமா விமர்சனம் பண்றாங்க அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயம்.
நாங்கள் யாரையும் தோக்கடிக்கணும்னு கட்சி ஆரம்பிக்கல. ஒன்று அது முதல்ல புரிஞ்சுக்கணும். எங்களுக்கு எங்களுக்காக குரல் கொடுக்க யாரும் இல்லைன்னு தான் நாங்கள் கட்சி ஆரம்பித்தோம். அதில் இந்த இதுக்குள்ளே இணைஞ்சு நாங்கள் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். திமுகவை தோக்கடிக்கணும், திமுக தோக்கடிக்கணும் அப்படின்னு அப்படின்னு அதிமுகவை எதிர்த்து தான் நம்ம பேசுகிறோம். இப்போ பிஜேபி எதிர்த்தும் பேசுகிறோம், காங்கிரஸ் எதிர்த்தும் பேசுகிறோம். அப்போ வந்து காங்கிரஸ் எல்லாம் தோக்கடிக்கக்கூடாது, திமுக மட்டும்தான் தோக்கடிக்கணும் அப்படின்னு
ஆனா அதோட அளவுகோல் கம்மியாயிடுச்சு. திமுகவை விமர்சிக்கிற அளவுகோல் கம்மியாகி இப்போ வந்து அதிகமா தவெக அதிகம் விமர்சனம் பண்ணுது.
தேவை அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ என்னன்னா, இல்லை இல்லை தேவை அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். இப்போது விமர்சனங்கள் வந்து தேவைக்கேற்ப தான் நம்ம இப்போ ஒருத்தர் ஒரு ஒரு செயலை செய்கிறாரு, அப்போ தான் விமர்சிக்க முடியும். இப்போ ஒன்றுமே செய்யாதவங்களை போய் நம்ம எதுவும் விமர்சனம் பண்ண முடியாது. இப்போது அந்த தேவை இருக்குது. இப்போ திமுக லஞ்சம் ஊழல் நாட்டை கெடுத்துச்சு. திமுக எல்லா அமைச்சர்கள் மேலேயும் ஊழல் குற்றச்சாட்டு, ஊழல் புகார் இருக்குது, அதை நம்ம சொல்கிறோம். அப்போ நம்ம வந்து திமுகவுக்கு எதிராக பேசுகிறோம் அப்படின்னா, இப்போ இப்போ நீங்கள் கேட்குறது வந்து விஜய் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, ஒரு நடிகர். ஒரு நடிகர் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிக்கக்கூடாதா, தேர்தல் நிற்கக்கூடாதா? நிற்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் மக்கள் களத்தில் எவ்வளோ நாள் நின்னீங்க அப்படிங்கிறது தான். எங்கள் எங்கள் மக்கள் வந்து தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்ட ஒரு மக்களாக இருக்காங்க, வஞ்சிக்கப்பட்ட மக்களாக இருக்காங்க. இலவசங்களை காட்டி திராவிட கட்சிகள் ஏமாத்துச்சு. நீங்கள் வந்து திரைக்கவர்ச்சியை காட்டி மறுபடியும் அதே ஏமாற்று வேலையை தான் செய்வீங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா உங்ககிட்ட எந்த கொள்கையும் இல்லை, ஒரு கோட்பாடும் இல்லை, ஒன்றுமே இல்லை. உங்க கட்சி கூட்டத்துக்கு வரவங்க என்ன பேசுகிறாங்கிறத நீங்கள் உங்களை மாதிரி ஊடகவியலாளர்கள் எடுத்து போட்டீங்க. யாராவது ஒருத்தர் ஒரு கொள்கையை சொ சொன்னாங்களா? இல்லை அவர்கள் கொள்கை தலைவர்களாக ஏற்றவங்களை பற்றி இவர்கள் வந்து இவர் வந்து எங்கள் கட்சியோட கொள்கை த கொள்கை தலைவர், இவர் வந்து இதெல்லாம் பண்ணியிருக்காரு அப்படின்னு அவங்களால சொ சொல்ல முடியுமா? இல்லை அவங்க தலைவர் தான் அதை பற்றிலாம் பேசியிருக்காரா? ஒன்றும் இல்லை. அதனால திரை கவர்ச்சி வெற்றியை கொடுத்துருங்கிற நம்பிக்கையில் அந்த கட்சி வந்து உள்ளே வருது. அப்போ அதை நம்ம விமர்சனம் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா வெறும் திரை கவர்ச்சியை வச்சுக்கிட்டு மக்களை மறுபடியும் இன்னொரு இந்த குழியிலேருந்து தூக்கி அந்த குழியில் போ போட்டு வதைக்க நம்ம வந்து அனுமதிக்க முடியாது. முடிஞ்சாலும் நம்ம எதிர்ப்போம். நீங்கள் நீங்கள் சொல்கிறதுனால அவங்க தோற்றுருவாங்களா அப்படின்னா அது யாரும் முடிவு பண்ண முடியாதுல்ல. தோக்க மாட்டாங்கன்னு நீங்கள் சொல்ல முடியாது, தோற்றுருவாங்கன்னு நாங்கள் சொல்ல முடியாது. எதுவுமே வந்து அது அந்த அதோட எல்லைக்கு போகும்போது தான் தெரியும். அது எங்களோட கடமையாக நாங்கள் நினைக்கிறோம். எந் எந்த சக்திகள் மக்களுக்கு எதிராக இருக்குதோ, எந்த எந்த ஆற்றல் வந்து மக்களை வந்து நாசகார இடத்துக்கு கூட்டு போதோ அதுக்கு எதிராக நாங்கள் பேசியே ஆகணும்னு நாங்கள் நினைக்கிறோம். இப்போ அந்த தேவை இருக்குது, அதனால பேசுகிறோம். நாளைக்கு திமுக ஏதாவது பண்ணணும்ல, திமுக பண்ணுறதை பற்றி பேச வேண்டியது இருக்கும், அங்கே அதை பற்றி பேசுவோம். அதனால் அது திமுகவை எதிர்க்கணும். ஆனால் தவெகவை பேசுகிறாங்கன்னா தேவையில்லைன்னா பேச மாட்டோம். இப்போ அவர் மாநாடு நடத்தல, நம்ம நம்ம என்ன என்ன பேச போகிறோம்? ஒன்றும் பேச போகிறது இல்லை. அப்போ மாநாட்டில் அவர் இந்த தவறுலாம் பண்ணுறாரு, இதெல்லாம் சரியில்லை அப்படின்னா அதை சு சுட்டி காட்டுவோம், அவ்வளோதான். அதில் விமர்சனங்களை வந்து ஏற்றுக்கொண்டு வழி செல்லாதவர்கள் அரசியல் கட்சி நடத்த முடியாது.
இந்த தவேகாவும் நாம் தமிழரும் ஒன்னா பயணிக்கும் அப்படிங்கிற மாதிரி முன்ன அண்ணன் சொல்லியிருந்தார். நானும் என் தம்பி சேர்ந்துதான் வந்து இந்த திராவிட கட்சிகளை திராவிடத்தை ஒழிக்க போறோம்னு சொல்லியிருந்தாரு.
இல்லை, அப்போ அண்ணன் தெளிவாக சொன்னார், தமிழ் சமூகத்துல இருந்து ஒரு தமிழர் ஒரு உச்சகட்டமாக திரைத்துறையில சாதிச்சவங்க ரொம்ப குறைவு. அதுல இப்போ இருக்கிற தலைமுறையில இவர் வந்து சாதிச்சு மேலே வந்திருக்காரு. இப்போ வரும்போது அவர் ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாரு. அவருக்கு வந்து திராவிட எதிர்ப்பு இருந்துச்சு, அப்போ இருந்துச்சு. அப்போ வந்து திமுகன்ற ஒரு கட்சி சரியில்லைன்னா அவர் சொன்னா இது பண்ணாரு. அப்போ சரி, அப்போ வந்து ஒரு கொள்கையோட தான் தம்பி உள்ள வருவார். அப்போ வந்து எதுக்கு அந்த சக்தியை வந்து நம்ம தனியாக வந்து விடணும்? நம்மள இப்போ வந்து ஏன் கூட்டணி சேரல கூட்டணி சேரல நீங்கள் சொல்ற பல விமர்சனங்கள் நமக்கு வருது. ஒத்த கருத்து இருந்தால் சேர்ந்துடலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒத்த கருத்தா வருமோன்னு அப்போ வந்து அண்ணன் வந்து எதிர்பார்த்தாங்க. சரி, தம்பியும் நம்மளை போல தான் பேசுறாரு, அவரும் தமிழராக இருக்காரு, அப்போ அவரோட இணைஞ்சு பயணிக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லைன்னு நினைக்கும் போது பேசினது. ஆனால் அவருக்கு ஒரு மேடை போட்டு இவ்வளோ நாள் திராவிடம் சரியில்லைன்னு நம்ம இவ்வளோ வேலை செஞ்சுட்டு வரோம். அங்கே வந்து திராவிடமும் தமிழ் தேசியம் இரு கண்கள்னு சொல்லும்போது அப்போ நாங்கள் நொல்ல கண்ணை க வச்சுக்கிட்டு சுத்த முடியாதுல்ல. அதனால அதுக்கு எதிராக பேசி தான் ஆகணும்.